நகையால் எத்திகள் வாயில் தம் பலமோடெத்திகள் நாடிற்றின் நயனால் எத்திகள் நாதல் புல் தொடைமாதர் நடையால் எத்திகள் ஆரம் கொங்கையினால் எத்திகள் மோகத்தின் நவிலால் எத்திகள் தோகை பைங்குழல் மேக மேக சிகையால் எத்திகள் ஆசை சங்கடியால் எத்திகள் பாடி பண்டிரனால் எத்திகள் பாரதில் தெருவூடே சில கூடி பாராடி கொண்டு உழல்வாறு குழலாயற்கொள் செயலால் அற்புத ஞானத்தில் உன் செயலால் அற்புத ஞான கழல்தாரா செயலால் அற்புத ஞான கழல்தாரா பகையார் உட்கிட வேலை கொண்டு உவராழி கிரிநாகத்தில் படமோடு சூரை சங்கரி சூரா பகையார் உட்கிட வேலை கொண்டு உவராழி கிரிநாகத்தில் படமோடு சூரை சங்கரி சூரா பணநாகத்திடை முத்தின் சிவகாமி ஒரு பாகத்தன் பரிவார் சத்துபதேசிக்கும் உறவோரே பணநாகத்திடை முத்தின் சிவகாமி ஒரு பாகத்தன் பரிவார் சத்துபதேசிக்கும் உறவோரே சுகஞான கடல் மூழ்கத் தங்கள் அடியேறு கருள்பாலிக்கும் சுடர்வாத புகழே முத்தில் கடல் வீரா சுகஞான கடல் மூழ்கத் தங்கள் அடியேறு கருள்பாலிக்கும் சுடர்வாத புகழே முத்தில் கடல் வீரா சுகரே தல்வான பாரத்தின் புறமாதை கடவால் நித்தம் சுகமோழி புலியூர் நத்தும் பெருமாளே. சுகரே தல்வான பாரத்தின் புறமாதை கடவால் நித்தம் சுகமோழி புலியூர் நத்தும் பெருமாளே. நித்தம் சுகமோழி புலியூர் நத்தும் பெருமாள். நாயகி உன் செயலால் அற்புத ஞான தின்கழத்தாரா.
செயலால் அற்புத ஞானத்தில் கழல்தாராய். சுகரே சத்தன பார செங்குரவாதை களவால் நித்தம் சுகமூழ்கி புலியூர் நத்தும் பெருமாளே. சுகரே சத்தன பாரம் செங்குரமாதை களவால் நித்தம் சுகமூழ்கி புலியூர் நத்தும் பெருமாளே. நித்தம் சுகமூழ்கி புலியூர் நத்தும் பெருமாளே. நித்தம் சுகமூழ்கி புலியூர் நத்தும் பெருமாளே. நித்தம் சுகமூழ்கி புலியூர் நத்தும் பெருமாளு கரஹரோகரா.
நகையால் எத்திகள் வாயில் தம்பலமோடு எத்திகள் நாணற்று இன் நயனால் எத்திகள் நாரல் புன்தொடை மாதர் நடையால் எத்திகள் ஆரக் கொங்கையினால் எத்திகள் மோகத்தின் நவிலால் எத்திகள் தோகை பைங்குழல் மேகச் சிகையால் எத்திகள் ஆசி சங்கடியால் எத்திகள் பாடிப்பண் திறனால் எத்திகள் பாரத் திண்தெரு ஊடே சிலர் கூடிக்கொண்டு ஆடிக்கொண்டு உழல்வாருக்கு உழல் நாயற்கு உன் செயலால் அற்புத ஞான திண் கடல் தாராய். பெரிய நெருக்கமான தெருக்களில் சிலர் கூடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் திரிகின்றவர்களாகிய வெளிமாதர்களை எத்திகள் என்று ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றுபவர்கள் என்று ஒன்பது முறை கூறி அவர்கள் வசமே திரியும் அடியேனுக்கு உனது திருவிளையாடலால் அற்புதமயமான வலிய திருவடிகளை தந்து காப்பாயாக என நம்மை வேண்ட வைக்கிறார் கருணைக்கு அருணகிரியார். பகையார் உக்கிட வேலை கொண்டு ஒவ்வொரு ஆழிக்கிரி நாகத்தின் படமோடு இற்றிட சூரை சம்ஹரி சூரா. பகைத்து நின்ற அசுரர்கள் அஞ்ச வேலாயத்தைக் கொண்டு உப்புத்தன்மை நிறைந்த கடல்களும் ஏழு மலைகளும் ஆதிசேஷனுடைய படங்களும் குலைந்து விழ அசுரன் சூரனை அழித்த சூரனே, பண நாகத்து இடை சேர் முத்தின் சிவகாமிக்கு ஒரு பாகத்தன் பரிவால் சத்து உபதேசிக்கும் குரவோனே. பாம்பின் படம் போன்ற பதக்கம் விளங்கும் மேகலை அணிந்த அறையுடைய முத்து போன்ற சிவகாமி அம்மையாரை ஒரு பாகத்தில் கொண்டவராகிய சிவபெருமானுக்கு அன்புடன் மெய்ப்பொருளை உபதேசம் செய்த குருவே, சுகஞான கடல் மூழ்கத் தந்து அடியனுக்கு அருள்பாலிக்கும் சுடர் பாத குகனே முத்தின் கடல் வீரா. சுகஞானக் கடலில் மூழ்கி இன்பம் பெறத் தந்து அடியனுக்கு திருவருள் புரிந்த ஒளிவீசும் திருவடியுடைய குகனே, முத்தாலாகிய வீர கடல்களை அணிந்த வீரனே, சுகரேசத்தனபார செங்குரமாதை களவால் நித்தம் சுகம் மூழ்கி புலியூர் நத்தும் பெருமாளே. இன்பச் சுவை கொண்ட மார்பகங்களை உடைய குரப்பெண்ணாகிய வள்ளியுடன் களவியல் வழியில் தினந்தோறும் சுகம் அனுபவித்து புலியூர் எனப்படும் சிதம்பரத்தில் விரும்பி வீற்றிருக்கும் பெருமாளே, அற்புதமயமான வலிய திருவடிகளை தந்து காப்பாயாக. திருப்புகழ் பாடலை கேட்டோம். வள்ளல் பெருமான் அருளிய சிவநேச வெண்பா பாடல்களை பார்ப்போம். பாடல் எண் முப்பத்தி மூன்று. ஓஹோ கொடிதே உறும் புலையர் இல்லின் இடத்தே கோ வதைத்து உன் செயலன்றோ வாகோர் தம்பாழ் மனையில் செல்லாது வள்ளல் நினை ஏத்தாதார் பாழ்மனையில் சென்று உண்பது. சிவநெறி கண் நின்று சிவபெருமான் திருவடியை நினைந்து உண்பதும் உறங்குவதும் செய்யும் சைவ ஒழுக்கத்தை கைவிட்டாரோடு உடன் உண்பதும் இருந்துண்பதும் அவர் மனைக்கண் சென்று உண்பதும் குற்றம் என கூறுகின்றார். உயர்ந்தோர் வாழ்கின்ற மனைக்கு செல்லாமல் வள்ளலாகி சிவனை பரவாதாருடைய பாழ்த்த மனைக்குள் சென்று அவர் தரும் உணவை உண்பது கொடுமை செய்யும் புலையருடைய இல்லின் கண் பசு ஒன்றை கொன்று உண்ணும் செயலாகும் என்கிறார். ஓஹோ இறக்கு குறிப்பை உடைய இடைச்சொல். கொடிதோறும் புலையர் என்ற இடத்து ஏகாரம் நல்லதை விலக்கி நிற்றலின் பிரிநிலை. புலையர் புலால் உண்போரில் பசுவை கொன்று உண்பவர். பொல்லா புலாலை உண்ணும் புலையர் என்று புலால் உண்போர் அனைவரையும் குறிப்பர் திருமூலர். உன் செயல் உண்ணும் செய்கை அன்றும் எதிர்மறை ஓவும் சேர்ந்து ஆம் என உடன்பாட்டு பொருள் தந்தன. வாகு உயர்வு. இங்கே சிவனடி மறவா சிந்தையால் உயர்ந்தோர்களை வாகோர் என உரைக்கின்றார். வாழ்மனை அகனமர்ந்த செய்யாள் உரையும் நன்மனை, பாழ்மனை சிவனை நினையாதார் மனை. சிவப்பொலிவின்மையால் பாழ்மனையாயில் நின்க. பாழ்மனையில் உண்பது என்பதே அமையுமாயினும் செற்றென்பது செல்வதும் தீது என்று இழுத்தற்கென அறிக. இதனால் சிவனை நினையாதார் மனையின் கண் உணவு உண்பது குற்றம் என்று பழிக்கிறார். முப்பத்தி நான்காம் பாடல். வீயுமிடு காட்டகத்துள் வேம் பிணத்தின் வெந்தசையை பேயுமுடன் உண்ண உண்ணும் பேரன்றோ தோயும் மயல் நீங்கு அருள் செய்வோய் வெண்ணீரணியார் தீ மனையில் அங்கு அவரோடு உண்ணும் அது. சிவன் தாழ் வழிபடுவார் அணியும் திருவெண்ணீரு அணியார் உறவும் கூடாது என்பது வள்ளலார் கருத்து. அப்பெற்றியார் மனை அடைந்து அவரோடு உடனிருந்து உண்பது குற்றம் என பாடுகிறார். உரை: மலை இருள் காரணமாக உண்டாகும் மயக்கம் நீங்க அருள் ஞானம் நல்கும் பெருமானே, வெண்ணீர் அணியாதாருடைய பொல்லாத மனையின் கண் அவரோடே கூடியிருந்து உண்பன உண்பது செத்தார் உடம்பை அழிக்கும் ஈமத்தின் கண் தீயில் வேகும் பிணத்தினுடைய வெவ்விய தசையை பேய்கள் உடனிருந்து உண்ண உட்கொள்ளும் தீச்செயலாகும்.
மயல் என்றால் மயக்கம். இயற்கை மல இருளால் உயிரறிவு மறைப்புண்ணப் பிறக்கும் மயக்கம். மலமறைப்பினை திருவருள் தன் ஒளியால் அவ்வப்பொழுது நீக்கி உண்மை உணரச் செய்யும். அதுதானும் இறைவன் திருமுன் நிகழ்வது பற்றி தோயும் அயல் நீங்க அருள் செய்வோய் என்று பரவுகின்றார். மங்களமில்லாத மனை என்பதற்கு தீமனை என்று செப்புகின்றார். அவரோடு உடனிருந்து வெந்நீர் அணியாமை கண்டும் உண்பது பொல்லாது என்பது புலப்பட பேயும் உடன் உண்ண உண்ணும் பேறு என பேசுகிறார். செத்தார் உடம்பை புதைக்குமிடம் இடுகாடு, எரிக்குமிடம் சுடுகாடு, இரண்டுக்கும் நிலம் ஒன்றே ஆதலின் இடுகாட்டகத்தில் வேம் பிணம் என்று கூறுகின்றார். ஈமத்தின் கண் செத்தார் உடம்பு அழிக்கப்படுதலில் வீயும் இடுகாட்டகத்துள் என சிறப்பிக்கிறார். செத்த பிணத்தின் தசையை பேய் உண்ணும் என்பது பண்டையோர் கொள்கை. ஒரு காலத்தே நம் நாட்டில் பிணந்தின்னும் பேய் மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களை அரக்கர் என புராணங்கள் உரைக்கின்றன. இப்பொழுது அவர் கூட்டம் அற்றுப்போயிற்று. இதனால் வெந்நீர் அணியார் மனையில் உளவு கொள்வது தீது என வெறுத்து ஒதுக்குகிறார் வள்ளல் பெருமான். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.